வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் ONLINE TAMIL TECHல என்ன பார்க்க போகிறோன்னா double whatsapp, அதாவது ஒரு mobileலில் எப்படி ரெண்டு whatsapp use பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ப்ளே ஸ்டோரில் நீங்கள் போய் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணால் போதும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு super clone multiple account அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதுதான் அந்த ஆப். இந்த ஆப்போட சிம்பிள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் இது போல் நிறைய ஆப்ஸ் இருக்குது, அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இந்த ஆப்பை சிம்பிள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதோட ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.1 ஸ்டார் ரேட்டிங். இது எப்படி யூஸ் பண்ணுறது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆப் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா முதல் பேஜில் வந்து பிளாங்காக தான் இருக்கும். நம்ம தான் வந்து க்ளோன் பண்ணணும். இதோ இந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்கள் மொபைலோட ஆப்ஸ் எல்லாமே இப்படி தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், ட்விட்டர், மெசஞ்சர், whatsapp இந்த மாதிரி சோஷியல் ஆப்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து முதல்ல வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற மற்ற ஆப்ஸ்லாம் வந்து கீழே காமிக்கும். இப்போ எப்படி whatsapp வந்து க்ளோன் பண்ணுறதுனா, அதாவது எப்படி ரெண்டு whatsapp பண்ண வைக்கிறதுனா, இந்த இடத்துல நீங்கள் க்ளோனை கிளிக் பண்ணால் போதும். 5 செகண்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு whatsapp கிடச்சிரும். ஸ்டார்ட்னு கொடுங்க. அவ்வளோதான் நண்பர்களே, whatsapp வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நம்பர், OTP அதெல்லாம் பண்ணி உங்கள் whatsapp ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த whatsapp சிம்பிள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளோட whatsapp க்ளோன் ஆகிடுச்சு. இப்போது அது நமக்கு தேவையில்லைன்னா நம்ம இந்த இடத்துல போய் டெலீட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணும்னா அதாச்சு நம்ம முதல் டிஸ்பிளேல வர வைக்கணும்னா இந்த இடத்துல க்ரியேட் பண்ணிங்கன்னா போதும். ஷார்ட் ஆடட் ஆகிடுச்சு, ஷார்ட்கட் ஆடட் ஆகிடுச்சு. இப்போது அது நம்ம டிஸ்பிளேல வந்துடுச்சு. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஆப்புக்குள்ளே போய் இதை ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம டிஸ்பிளே மேலே வச்சுக்கலாம். நம்ம ஒரிஜினலோட ஆப் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நம்மளோட டூப்ளிகேட் இப்படி இருக்கும், அதாவது ரெண்டாவது ஆப். இப்போ நீங்கள் அதை சாதாரணமாக ஒவ்வொரு வாட்டி யூஸ் பண்ணலாம். இது ஓப்பன் பண்ணுறப்ப ஸ்லோவாக இருக்கும், இல்லை மெசேஜ் வராமல் போய்டும் அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நிச்சயமாக நல்லா ஒர்க் ஆகும். இந்த ஆப்பை நான் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ப்ரைவசி லாக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரைவசி லாக் போட்டிங்கன்னா நீங்கள் க்ளோன் பண்ணுற ஆப்புக்கு வந்து தனியாக ஒரு லாக் போட்டு வச்சுக்கலாம், யாரும் பார்க்காத மாதிரி. அவ்வளோ செக்யூரிட்டி இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆப் வந்து யாருனாலையும் hack பண்ண முடியாது. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை.
தாராளமாக இந்த ஆப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நண்பர்களே. இது போல் நான் பல வீடியோக்களை விடுவேன். அந்த வீடியோக்களை நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். என்னோடய சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.